ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Siragadikka Aasai Serial promo பற்றி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Siragadikka Aasai Serial இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ் வந்து இங்கே இருந்தால் பிரச்சனை பெருசாகிட்டே தான் போகும்னு சொல்லி அண்ணாமலை முத்துவும் சொல்கிறாங்க. அதனால் கிருஷ்ணன் வந்து கூட்டிகிட்டு போக சொல்லி அவங்க பாட்டி கிட்ட வந்து ஃபோன் பண்ண சொல்லி மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. மீனாவும் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ண முடியாமல் வந்து ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி மொட்டை மாடிக்கு வந்து வர சொல்லி மீ மீனா வந்து பேசுகிறாங்க. மீனா வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, கிருஷ் விஷயத்தில் மாமாவுக்கும் அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, இதுக்கு மேலே வந்து என்னால் மறைக்க முடியுமான்னு தெரியல. உடனே அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, ப்ளீஸ் மீனா ப்ளீஸ் இன்னும் கொஞ்ச நாள் வந்து எனக்காக வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து சீக்கிரமாக சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்தது மீனா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து உண்மையை சொன்னீங்கன்னா என் வாழ்க்கையே சுத்தமாக போயிடும் மீனா ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மீனா வந்து சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட, நீ சொல்லலைன்னா என் வாழ்க்கையே போயிடும், இன்னிலேருந்து உனக்கு வந்து ஏழு நாள் நான் டைம் தரேன், இன்னும் ஏழு நாளுக்குள்ள வந்து நீயே வந்து உண்மையை வீட்டில் வந்து சொல்லிடணும், இல்லைன்னா ஏழாவது நாள் வந்து நான் வந்து சொல்லிடுவேன், இதுதான் வந்து என்னுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. அடுத்தா முத்து பார்த்தீங்கன்னா சவாரிக்கு போகலான்னு சொல்லி அடுத்த நாள் வந்து வழியில் ரோகிணியோட எக்ஸ் ஹஸ்பண்டோட அண்ணாவும் அண்ணியும் வந்து வழியில் பார்க்குறாரு. முத்து போய் அவங்ககிட்ட வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்களும் வந்து நல்லா இருக்கேன் முத்து, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோக்கு போகணும், எங்களை கூட்டிகிட்டு போறியா முத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வாங்க சார் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகிறாரு. ஃபோட்டோக்காரர்கிட்ட போய் அவர் வந்து என் தம்பியும் அவர் ஒய்ஃபும் இருக்கிற ஃபோட்டோ இது, அதை பிரிண்ட் போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. முத்து ரோகிணி இருக்கிற ஃபோட்டோ வந்து முத்து வந்து எதிர்ச்சியாக பார்த்துறாரு. அதை பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்குறாரு, இவங்க யார் சார் அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்லப்பா, எனக்கு ஒரு தம்பி இருந்தால் அவன் இறந்துட்டான்னு, இவன் தான் அவன் ஒய்ஃப் கல்யாணி, இவன் அவங்க பையன் கிருஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே முத்துக்கு வந்து விஷயம் தெரிஞ்சு உடனே வீட்டுக்கு வராரு. வீட்டில் இருக்கிற எல்லாத்துட்டையும் வந்து கூப்பிட்றாரு. இனி வந்து முத்துக்கு தெரிஞ்ச உண்மை வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்வாரா இல்லையான்னு தெரியல. அதை வெயிட் பண்ணி நம்ம அடுத்த பேசல அதை பார்க்கலாம். இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.